எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமா. இன்றைக்கி நம்ம Hema's world சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்டர் பிரசாந்த் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட ஆக்டிங் கெரியர் மற்றும் business கெரியரில் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். ஆக்டர் பிரசாந்தோட தற்போதைய வயது வந்து பார்த்திங்கன்னா 51. அவரோட அப்பா வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்த காரணத்தினால இவர் கொஞ்சம் கஷ்டப்படாமல் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டாருன்னே சொல்லலாம். சில ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க, சில படங்கள் அதே சமயத்தில் வந்து ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. அப்படி என்னதான் business கெரியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு 17 ஃப்ளோர் ஜுவல்லரி மால் வந்து சென்னையில் வந்து வச்சுருக்காரு. இவரோட டோட்டல் நெட்வொர்த் மட்டும் ஒரு 85 க்ரோஸ் இருக்கும் அப்படின்னு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து சொல்லப்படுறாங்க. இவரோட ஆக்டிங் டெபியூட்டை வந்து 1990ஆம் ஆண்டு வைகாசி பிறந்தாச்சு அப்படின்ற படத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1990ஸில் வந்து ஒரு சில ஹிட் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the படம் தான் வந்து ஜீன்ஸ். இதில் வந்து டியூவல் ரோல்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருப்பாரு, அதாவது டபுள் ஆக்ட். பிரசாந்த் அவர்களோட ஜோடியாக நடித்தது வந்து ஐஸ்வர்யா ராய். அவங்களுமே அதில் வந்து டியூவல் ஆக்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து பிரசாந்த் அவர்கள் வந்து டைரக்டர் மணிரத்னம், சங்கர் மற்றும் ரவிச்சந்திரன் போல பல இயக்குநர்களோட வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. பிரசாந்த் அவர்கள் வந்து அப்போ ஒரு பெரிய ஃபேன் பேஸே வச்சிருந்தானே சொல்லாமல், அவரோட சாக்லேட் பாய் லுக்கை வச்சு எஸ்பெஷலி தமிழ் பீப்புள் வந்து ரொம்பவே அப்போ வந்து 90ஸில் வந்து அவர் மேலே அவ்வளோ லவ் வந்து காட்டியிருந்தாங்க. அவரோட படங்கள் வந்து வேறு வேறு லாங்குவேஜில் வந்து டப் பண்ணாங்க. அதனால் அவருக்கு ஒரு பெரிய ரீச் கிடைச்சதுன்னே சொல்லலாம். அவரோட ஆக்டிங் கெரியர் வந்து ஸ்லோ ஆனதுக்கப்புறம் அவர் டேரெக்டாக வந்து பிஸ்னஸ்குள்ளே இறங்கிட்டாரு. லைக் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே வந்து அவர் இறங்கிட்டாரு. பிரசாந்த் அவர்கள் வந்து அவரோட பிரசாந்த் ரியல் கோல்ட் டவர் வந்து 17 ஃப்ளோர் ஜுவல்லரி மால் டி நகர் சென்னையில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அது வந்து 1,70,000 ஸ்கொயர் ஃபீட். அந்த மால் வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி வந்து ஜுவல்லரி ஷாப்ஸ், அப்புறம் வந்து ரெண்டல் ஸ்பேஸ் வந்து ரீட்டெயிலர்ஸ்க்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹோல்சேல் பிஸ்னஸ்க்காக மட்டுமே அந்த ஷாப். அந்த ஷாப்பில் வந்து ஃபுட் கோர்ட்ஸ், ஏடிஎம்ஸ், அப்புறம் பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து 200+ கார்ஸ் நிறுத்துறதுக்காக அங்கே வந்து பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. இந்த மாலை அவர் 2008ல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து மந்த்லி ரெண்டல் மட்டும் ரிப்போர்ட்டட்லி 1 க்ரோர் பர் மந்த் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஃபுல்லாக வந்து பிஸ்னஸில் தான் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காரு பிரசாந்த் அவர்கள். அக்கேஷ்னலாக மட்டும்தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஏதாவது சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காரு. 2024ல் வந்து கோட் படத்தில் வந்து நடிச்சிருக்காரு விஜய் அவர்கள் கூட. இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காரு. பிரசாந்த் அவர்களை உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரைக்கும் மறக்காமல் Hema's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.